வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோட டாபிக் என்னன்னா, ஸ்மால் பாஸ் வீட்டில் ஆறு பேர் அமைச்சிருக்காங்க. எந்த காரணத்தை சொல்லி அமைச்சிருக்காங்க, அமைச்ச பிளான் சக்சஸா ஃபெயிலியரா அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஷ்ணு செலக்ட் பண்ணியிருப்பார் அப்படின்றது ஒரு லிஸ்ட்டை நைட்டு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு காலைல வந்து அந்த லிஸ்டே புரட்டி போற மாதிரி வேற லெவலில் ஒரு லிஸ்ட்டை மாத்தி போட்டு அவரு விஷ்ணு தரப்பை பொறுத்தவரையும் இந்த பிளான் பொறுத்தவரையும் ஃபெயிலியர் அப்படின்றது நான் சொல்லிக்கிறேன். எப்படி செலெக்ஷன் நடந்ததுன்னா, பிக் பாஸ் ஒரு மூணு கேள்விகள் கேட்டாங்க. முதல் கேள்வி என்னன்னா, சோ உங்களுக்கு இந்த வீட்டுல உங்களுக்கு பிடிக்காத இரண்டு நபர்கள் அப்படின்ற கேள்வி. சோ அதுக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, ரவீனா மற்றும் விக்ரம சூஸ் பண்ணிட்டார். விக்ரம பிடிக்காது, ஆனா ரவீனாவை பல இடத்துல யூஸ் பண்ணியிருந்தாரு. ஏன் ரவீனாவை சொன்னாருன்னு எனக்கு தெரியல. பட் ரவீனா அந்த இடத்துக்கு போகணுன்ற மாதிரி முடிவு பண்ணி ரவீனாவை தூக்கி போட்டார். ஓகேங்களா. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, மக்களுக்கு பிடிக்காத இரண்டு நபர்கள் இந்த வீட்டில் யார் அப்படின்ற கேள்விக்கு ஒன்னு பூர்ணிமா. தெரியல, பூர்ணிமா மேல மக்களுக்கு அதிக வெறுப்பு இருக்கு, இது இருக்கு, எப்ப வெளியே வருவாங்க வெளியே வருவாங்கன்னு பல பேர் காத்துட்டு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது நிக்சனை போட்டிருக்காங்க. நிக்சனும் நாங்களும் காத்துட்டு இருக்கோம் சார், சீக்கிரம் நிக்சன் சார் வெளியே வாங்க சார் வாங்க சார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தது தான் நிக்சனும் ரெண்டாவது இடத்துல போட்டாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா நான் மூணாவது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டில் பெரும்பாலான மக்கள், ஸோ இந்த வீட்டில் இருக்க ஹவுஸ் மேட்சுக்கு பிடிக்காத இரண்டு நபர்கள் யார் அப்படின்றத வந்து சூப்பரா யூஸ் பண்ணிட்டாரு. நேற்று ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்களே, ஒயில் கார்டு ரெண்டு பேர் உள்ள வந்தாங்களே, ஸோ ஆறு ஆறு ஈக்குவலா கோ பேக் ஸ்டே பேக் அப்படின்ற டாஸ்க் இருந்ததுல, ஸோ அந்த ஆறு ஆறு ஓட்டை வச்சு ரெண்டு ஒயில் கார்டையும் தூக்கி அங்க போட்டாரு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஆறு பேர் அங்க போயிருக்காங்க. பூர்ணிமா, ரவீனா, அனன்யா, விஜய்வர்மா, விக்ரம் மற்றும் நிக்சன். இந்த ஆறு பேர் போயிருக்காங்களா? நீங்க ப்ரோமோ ஒன் பார்த்திருப்பீங்க. ப்ரோமோ ஒன்ல யாரு நாமினேட் ஆயிருப்பா? நிக்சன் மட்டும் தான் நாமினேட் ஆயிருப்பாரு. இவர் என்ன பிளான் பண்ணாருன்னா, இதுல ரெண்டு விதமான பிளானிங் விஷ்ணுவை பொறுத்தவரை. ஏன் இந்த ரெண்டு விதமான பிளானிங் நான் சொல்லிடுறேன். அங்க போட்டா நாமினேஷன்ல வந்துருவாங்க, ஸோ வீக் கண்டஸ்டன்ஸ்லாம் நாமினேஷன்ல வந்துருவாங்க. அவர் பிளான் பண்ணது யாருன்னா, ஒரு பக்கம் விஜய்வர்மா, அனன்யா, விக்ரம் மூணு பேர் நாமினேஷன்ல வருவாங்கன்றது தான் அவரோட பிளானிங், அந்த திட்டமே. ஆனா இங்க என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நிக்சன் நாமினேஷன் எதிர்பாராத விதமா நிக்சன் நாமினேஷன் வந்துட்டாரு. நிறைய செல்லா ஓட்டுகள், கிட்டத்தட்ட ஒரு எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு ஓட்டு போயிருக்கு அப்படிதான் கணக்கு. நிக்சனுக்கு நாலு ஓட்டு, மத்த எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு ஓட்டு போய் நாமினேஷன்ல எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. நிக்சன் தொக்கா மாட்டிக்கிட்டாரு. மத்த எல்லாரும் ஒரு கொண்டாட்டம், ஜாலியா என்ஜாய் பண்றது. ஆமா தப்பிச்சாங்கல்ல, ஒரு வாரம் தப்பிச்சா அடுத்து ஃப்ரீ டாஸ்க்ன்ற சந்தோஷத்துல இருக்காங்க ஒரு பக்கம். இதுல இவர் போட்ட பிளான் ஒன்னு ஃபெயிலியர், நாமினேஷன் வரணும்னு எதிர்பார்த்தார்ல, அது கம்ப்ளீட்டா ஃபெயிலியர் ஆயிருச்சு. பிளான் டூ என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, இதுல யோசிச்சு பாருங்க, எல்லாருமே விஷ்ணுவோட பேச்சை கேட்கிற நபர்களா தான் இருக்காரு. யோசிச்சு பாருங்க, பூர்ணிமாக்கும் விஷ்ணுக்கும் ஒரு நல்ல கனெக்ஷன் போயிட்டு இருக்கு. என்ன சொன்னாலும் ஓரளவுக்கு பூர்ணிமா அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்னு கிளியரா தெரியும். ஒண்ணு. ரெண்டாவது, விக்ரமும் அந்த அளவுக்கு பெருசா சண்டெல்லாம் போட மாட்டார். இதுவா நான் செஞ்சு தரேன் வாப்பா வாப்பா அப்படின்ற மாதிரி விக்ரமும் செஞ்சு தர மாதிரி ஒரு கேட்டகரி. அடுத்து விஜய்வர்மாவும் விஷ்ணு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உள்ள வந்த பிறகு இன்னும் கேமை ஸ்டார்ட் பண்ணல. பட் இருந்தாலும் இவரோட பேச்சை கேட்கிற நபரா தான் இருப்பாரு.
அடுத்து ரவீனா சொல்லவே வேணாம். அவங்க வந்து கொடுத்த வேலையும் சரி அந்த கே இதையும் சரி கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கேம் விளையாட்டு போவாங்க. அந்த கேட்டகரியில் ரவீனாவும் அக்செப்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அனன்யா. ஸோ அங்கே போயிட்டா தெரிய தெரிய வாய்ப்பு இருக்கு. அவங்களும் வேலை இதெல்லாம் செஞ்சிருவாங்க. ஸோ குறிப்பிட்ட சுச்சுவேஷனில் வாய்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சண்டை போடுற ஆட்களா கேள்வி கேட்குற ஆட்களா அந்த வீட்டில் இல்லை. கடைசியாக நிக்சனுக்கு தான் எதனா பிரச்சனை வந்தால் டென்ஷன் ஆகிற கேட்டகரியை ஐயா பார்க்கறது வந்து நிக்சன் தான். ஏன்னா பூர்ணிமா டென்ஷன் ஆவாங்க. பட் இந்த வாரம் வந்து அடக்கி வாசிப்பாங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சேவா இருக்கும், இப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிடலான்றது பூர்ணிமா என்னமா இருக்கும். பட் இங்க நிக்சன் தான் கொஞ்சம் கிறுக்குத்தனமும் இல்லை எதனா சண்டை போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு ஒரு வாரம். ஏன்னா நாமினேஷன்ல வேற இருக்காரு, என்னடா ஒட்டு மொத்தமா என்ன குத்திட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. சோ கண்டிப்பா அது ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா எல்லாரும் கூட இருக்கும் எஸ்கேப் ஆயிட்டா நான் மட்டும் சிக்கி தவிக்கிறேன் அப்படின்னும் போது நிக்சனுக்கு ஒரு பயம் இருக்கும். நம்ம எதனா பண்ணி ஆகணும்ன்ற ப்ரூவ் பண்ற கட்டாயத்துல தள்ளப்படுவார்ல. சோ அந்த வகையில நிக்சனுக்கு கொஞ்சம் டேஞ்சர்ல தான் இருப்பாரு. எதனா கண்டென்ட் கொடுப்பாரான்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். குறிப்பா சைக்கிள் வந்துச்சா இல்லையா அப்படின்றது வேற தெரியல. அது வந்துச்சுன்னா அதை பத்தி அப்டேட் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கரண்ட் வந்துருச்சுன்னா அப்டேட் வரும் கைஸ். கரண்ட் வரலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. Bye bye.